வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாதிரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. அருள் தந்தை அவர்கள்ட்ட ஒரு கேள்வி வருது. ஐயா, நாம் வாழும் காலத்தில் நன்மை செய்தால் இறந்த பின் சொர்க்கத்திற்கு சென்று எப்பொழுதும் இன்பத்தையே அனுபவிக்கலாம் என்று சொல்கிறார்களே, அதே போல இந்துக்களும் இதை புண்ணியம் என்று சொல்கிறார்களே, இதன் கருத்து என்ன அப்படிங்கிறது கேள்வி. அருட்தந்தை அவர்கள் அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இவைகளெல்லாம் அறியாத மக்களுக்கு ஆசை காட்டியும் அச்சம் மூட்டியும் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக பெரியவர்கள் சொல்லி வைத்த கற்பனை கதைகள். மனோதத்துவப்படி மனிதன் ஒவ்வொரு செயலிலிருந்தும் ஒரு ஆதாயத்தை எதிர்பார்ப்பதுண்டு. மனிதனுடைய இந்த தன்மையை பயன்படுத்தி ஞானிகள் சில கதைகளை கற்பித்தாங்க. நீ நல்லது செய்தால் சொர்க்கத்துக்கு செல்லலாம் என்றும், தீமையை செய்தால் கொடிய நரகத்தில் தள்ளப்படுவாய் என்றும், அங்கு சாத்தான்களால் யமலோகத்தில் துன்பத்தை அனுபவிக்க நேரும் என்றும் சொல்லி வச்சாங்க. மக்கள் தீமையை செய்வதிலிருந்து தவிர்த்து நல்வழிப்படுத்துவதற்காகவே இவையெல்லாம் சொல்லப்பட்டன அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் அதுக்கு ஒரு அருமையான விளக்கம் கொடுத்துருப்பாங்க. சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாம் திரிசங்கு சொர்க்கம்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது சூரிய வம்சத்து மன்னன் திரியருணி அப்படிங்கிறவர், அவரோட மகன் சத்தியவிரதன். இந்த சத்தியவிரதன் வந்து தர்ம நெறிப்படி வாழாத ஒருத்த ஒரு பையனாக இருந்திருக்காரு. அப்போது அந்த மன்னன் வந்து அவரை தன்னுடைய பையனாக இருந்தாலும் கூட சரியான வாழ்க்கை வாழலைன்னு நாடு கடத்திடுறாரு. அப்போ அவர் காட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும் பொழுது விஸ்வாமித்திரர் முனிவருடைய குடும்பத்திற்கு அவர் பல சமயங்கள் அவர் இல்லாத போது அந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு இந்த சத்தியவிரதன். இதனால் விஸ்வாமித்திரருக்கு அவர் மேலே ஒரு அபிமானம் வருது. இப்போ ஒரு முறை சத்தியவிரதன் தன்னுடைய ஆசையை விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்கிறாரு. அதாவது இந்த உடலோட, இந்த பூத உடலோட அப்படியே நான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு. பொதுவாகவே இறந்ததுக்கு பிறகு அந்த ஆத்மா தான் பிரிஞ்சு சொர்க்கத்துக்கோ நரகத்திற்கோ செய்த வினைகளுக்கேற்ப போகும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சது தான். ஆனால் அவருக்கோ அந்த உடலோடையே சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஏற்பட்டது. அதை விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்கிறாரு. உடனே விஸ்வாமித்திரர் அவருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்தில் அவரை அந்த உடலோடையே சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அனுப்பி வைக்கிறார்.
அப்படி சொர்க்கத்துக்கு அவர் போகும்போது இந்திரன் வந்து அங்கே அவரை தடுக்கிறாரு. அதாவது மனித உடலோட சொர்க்கத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுறாரு. அப்போ இவர் சொர்க்கத்துக்கும் போக முடியாமல் பூமிக்கும் வர முடியாமல் இடையில நின்றுட்டு விஸ்வாமித்திரரை நினைக்கும் பொழுது விஸ்வாமித்திரர் அந்த இடத்துலையே ஒரு சொர்க்கத்தை அவருக்கு அமைச்சு கொடுக்குறாரு. இதுதான் திரிசங்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ரெண்டு முத்துக்கு இடையில இருக்குது இல்லையா? சில பேர் ஒரே மனநிலையில் இல்லாமல் மாறி மாறி நடக்கும் பொழுது திரிசங்கு நிலையில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ரெண்டும் கெட்டானா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சொர்க்கத்தை வடிவமைச்சு திரிசங்கு சொர்க்கம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு தக்கன அது பாவமோ புண்ணியமோ நம்மளுக்கு அதனுடைய விளைவுகள் தானே வந்து சேருங்கிறத தான் அருட்தந்தையவர்கள் ஒவ்வொரு முறையும் நமக்கு செயல் விளைவு தத்துவத்தில் அருமையாக விளக்கியிருக்காங்க. அதனால தான் நமக்கு இரண்டொழுக்க பண்பாடு என்ற ஒரு அருமையான பண்பாடையும் கொடுத்து, நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்னு சொல்லி புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய ஒரு வழிவகையும் சொல்லியிருக்காங்க. இதில் ஒழுக்கம் சொல்லி அருட்தந்தை அவர்கள் சொன்ன ஒரு விளக்கம் நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். எண்ணம் சொல் செயலால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் விளைவிக்காத செயல்கள் அனைத்தும் புண்ணியம், மாறாக துன்பம் விளைவிச்சா அது பாவம் அப்படின்னும் நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு. ஆக அருட்தந்தை அவர்கள் வழிப்படி வந்த நாம் அனைவரும் இந்த இரண்டொழுக்க பண்பாடையும் இந்த ஒழுக்கம் என்ற ஒன்றையும் கடைபிடித்து நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் அது எப்படியாப்பட்ட செயலாக இருந்தாலும் அதற்கு ஒரு விளைவு பின்னாடி வந்தே தீரும் அப்படிங்கிற அந்த செயல் விளைவு தத்துவம் என்று சொல்லக்கூடிய கூறுதல் அறத்தையும் நாம் புரிஞ்சு நடந்து கொண்டோமானால் நாமெல்லாம் இந்த சொர்க்கம் நரகம் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையை அறநெறிப்படி வாழ்வதற்கு ஆசான் காட்டிய வழியில் நாம் அனைவரும் செல்வோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.